Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த BSFல இருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 3500க்கும் மேற்பட்ட வேகன்சி. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு central government job, ministry of home affairs அப்படின்ட்டு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வர பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் BSFன்னு சொல்லுவாங்க. அதில் இருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கான்ஸ்டபிள் ட்ரேட்ஸ்மேன் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சேலரி எல்லாம் பாருங்கள், 21,700 ரூபாய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 25,000க்கு மேலேயே வந்து கிடைக்கும். சரிங்களா? டோட்டலாக வந்து 3588 வேக்கண்ட்டுன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். சரிங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேட்டகரியில் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. குக்குக்கு, tailor, carpenter, plumber, water carrier, water supply, அதுக்கப்புறம் அப்போல் ஸ்டாரு, பம்ப் ஆப்ரேட்டரு, இந்த மாதிரி வந்து நிறைய வேக்கண்ட்டு 3406 கொடுத்துருக்காங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கும் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கேட்டகரிஸில் தனியாக வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஃபீமேலுக்குன்ட்டு 182 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுலேயே வந்து கம்யூனிட்டி வைஸும் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, எந்த கம்யூனிட்டி சேர்ந்தனாலும் விண்ணப்பிக்கலாம். இடபிள்யூஸ்னா எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷனு. அப்புறம் ஓபிசின்னா பிசி எம்பிசிஏ தான் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு தனித்தனியாக வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டபிள் குக்கில் நிறைய வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த வாட்டி 1462 வேக்கண்ட் மேல் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி கண்டிஷனை பொறுத்தவரையில் ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 25 வயசு வரலும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓபிசின்னா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். எஸ்சி எஸ்சினா 5 years as per government rules படி இருக்கும். சரிங்களா? இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு வந்து நீங்கள் 10th வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்தந்த கேட்டகிரியில் ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமானது தான். ஐடிஐ முடித்தவங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க தான் வந்து அதில் தான் வந்து கேட்டகிரி வரும் இல்லையா, ஸ்வீப்பரு, கார்பென்ட்ரு, பிளம்பருன்ட்டு. அதனால் வந்து அவங்களுக்கு அப்படியே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஹைட் எவ்வளோ இருக்கணும், வெயிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்ட்டு ஃபீமேலு மேலுக்கு வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதையுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் தாராளமாக இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். bsfgovernment.in அந்த வெப்சைட்டில் போய்ட்டு தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். நான் வேணால் உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எதுவும் மென்ஷன் பண்ணல. நான் உங்களுக்கு வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா? அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்டார்டிங் டேட்டு, எண்ட் டேட்டு. ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.